கனடாவில் ஈழத்தமிழ் யுவதியொருவர் பல்கலைக்கழகம் ஒன்றில் ஆற்றிய உரையினை தாயகத்திலும் புலத்திலும் உள்ள ஈழத்தமிழர்கள் பாராட்டி வருகின்றனர். கனடாவில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா ஒன்றில் இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் தொடர்பில் பகிரங்கமாக பேசியுள்ளார். டொரண்டோவைச் சேர்ந்த சரிகா நவநாதன் என்ற தமிழ் யுவதியின் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா உரை சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. கனடாவின் வின்ஸ்டோ பல்கலைக்கழக பட்டமளிப்பு நிகழ்வில் இந்த யுவதி உரையாற்றியிருந்தார். கனடாவில் எந்தவித தடையுமின்றி பாதுகாப்பான முறையில் சட்டத்துறையில் பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருந்தபோதும் இந்த வரப்பிரசாதம் தமது தாயக பூமியான இலங்கை மாணவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன வன்முறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்த மாணவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினால் கொல்லப்பட்டதாகவும் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இன்று வரையிலும் தமிழ் மாணவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை தொடர்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். சரிகாவின் உரைக்கு சிங்களவர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ள நிலையில் தமிழர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.